ஜி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து நீங்கள் ஒருங்கிணைந்த பண்ணையம் மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்க.
அதில் வர்ற கோழிகள் சேவ சேவல் மற்றும் பெருவடை குஞ்சுகள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
அதுபோக விற்பனைக்கு நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
என்னென்ன ப்ரீடு உங்கள் ஃபார்மில் வச்சுருக்கீங்க, என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாங்க. நம்மள்ட்ட ஆனால் ஈரோடு மாவட்டங்க, கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் கும்பலாங்குட்டைங்கிற ஊரில் இருக்குதுங்க.
முதல்ல இந்த farm எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருக்கிறேனுங்க.
சரிங்க. ஆ
கோழி, நாய், ஆடு. ஆடு இல்லைங்க, ஆடு இப்போ தான் கொடுத்துட்டேங்க.
ஆடு எல்லாமே முடிஞ்சுது.
ஆடு தலைச்சேரி வச்சுருந்தேங்க. சரி, இப்போ தான் ஒரு இருபது நாள் ஆச்சுங்க.
சரி சரிங்க.
அப்போ என்னால் பார்க்க முடியலைங்கிற சூழ்நிலை ஆட்டை கொடுத்துட்டேங்க.
சரிங்க.
நாட்டு மாட்டு பால் சேல்ஸ் பண்ணிட்டுருக்கேங்க ஈரோடு டவுனுக்குள்ளே.
சரிங்க.
நாட்டு மாட்டு பால் தாங்க மெயின் சேல்ஸாக பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எருமை, நாயில் நாட்டினமான ராமநாதபுரம் மண்டை நாய்ங்க, கோம்பை நாய்ங்க, அது ரெண்டும் வச்சுருக்கிறேனுங்க.
ம். சரிங்க.
அப்புறம் புறா ரேசிங் ரோமர்னு சொல்லிட்டு ரேஸ் புறா, ரோமர் புறா இருக்குதுங்க.
சரிங்க.
அப்புறம் வனிலா வாத்து இருக்குதுங்க, கட்டு சேவல்கள் இருக்குதுங்க.
சரிங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஹாபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்து வாங்கி ஒவ்வொன்றா ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எல்லாம் வாங்கி வச்சு எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேனுங்க.
சரிங்க. அப்படியே உள்ளே பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா, வாங்க.
Welcome to Tamil Singam channel.
Ji வணக்கம்.
வணக்கங்க.
உங்ககிட்ட வந்து என்னென்ன ரகங்கள் சேவல்கள் இருக்கு?
நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பெருவடை சேவல்கள் இருக்குதுங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வயசு வர ஏழு எட்டு மாதத்துக்கு வயசு வரையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நாலரை கிலோ நாலு நாலு கிலோக்கு மேலே தாண்டி வர சேவல்களுங்க.
சரிங்க. எட்டு மாசத்துலயே?
எட்டு மாதத்துலேயேங்க. எல்லாம் நல்ல வர்க்கமான சேவல்களுங்க.
ஆ.
நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல லைனான சேவல்கள் தான் இருக்குங்க.
சரிங்க. ஆ இது எல்லாமே சிக்ஸுங்களா?
ஆ இதெல்லாமே நம்ம கோழி குஞ்சுங்க. இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம கோழியோட குஞ்சுங்க.
இல்லை கால் ஊக்கமெல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க, எல்லாம் நம்ம லைன் நம்ம ஓன் ப்ரீடு தானுங்க. நம்ம
விடையே பார்க்கறதுக்கு நல்லா வெறப்பா வீரியமா இருக்கிற மாதிரி இருக்கு விடையே.
ஆமாம், விடை நல்லா அருமையான விடைங்க, வீரியமான விடைங்க. நாம் வெளியெல்லாம் அந்த வாங்குறது அதெல்லாம் எப்பயுமே கிடையாதுங்க.
சரிங்க. ஆ
சேவல்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ப்ரீடு சேவல்கள் தானுங்க.
சொந்தமா?
ஆமாங்க, சொந்தமாக நம்ம முட்டை எடுத்து வச்சு குஞ்சு பொறிக்க விட்டு இந்த மாதிரி காடுகளில் மேய விட்டு தான் நாம் எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கணுங்க.
ஆ ஃபுல்லாமே எல்லாம் மேய்ச்சலெல்லாம் விட்டுட்டு இருக்கீங்க.
எல்லாம் மேய்ச்சல் தானுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மேய்ச்சலுங்க.
ம்.
கம்பு தான் போடுவானுங்க தீவனம் ச கோழிகளுக்கு.
சரி சரிங்க.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த நோவு இதெல்லாம் எதுவும் வராதுங்க.
சரிங்க.
கம்பு தான் தீவனங்க. கம்பு மக்காச்சோளம் வைப்பனுங்க சேவல்களுக்கு.
சேவல்.
ஆமாங்க, வேற எதுவுமே கொடுக்க மாட்டேங்க சேவல்களுக்கு.
இப்போ சேவல்னாவே இன்னொன்னு மெயின் வந்து தவிர்க்க முடியாத ஒரே ஒரு நோயின்னு பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை கழிச்சல் அப்படிம்பாங்க.
ஆமாங்க, அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் இருக்குங்க ஆர்டிவிக்கே. அது வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒருக்கா கம்பல்சரி எந்த வேலை இருந்தாலும் மொதல் அதை போட்டுருவானுங்க.
ம். சரிங்க.
அதை போடாமட்டாவே பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு சரி வராதுங்க. நோவு வந்துச்சுன்னா நம்மளால காப்பாற்ற முடியாதுங்க.
ம்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்டிவிகே இன்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் போட்டுருவானுங்க. குஞ்சுகளுக்கு லசோட்டா விட்டுருவானுங்க.
ரசோட்டா.
ல லசோட்டா வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி குஞ்சுகளுக்கு எல்லா குஞ்சுகளுக்கும் லசோட்டா விட்டுருவானுங்க.
சரிங்க.
குஞ்சுகளுக்கு புறா குஞ்சுகளுக்கு லசோட்டா விடுவானுங்க. வாத்து குஞ்சுக்கு லசோட்டா விட்டுருவானுங்க. நம்மள்ட்ட மருந்து வாங்கிட்டு வந்தால் அந்த மருந்துனால எந்தெந்த உயிர்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமோ அந்த மருந்தெல்லாம் அது இதுக்கு யூட்டிலைஸ் பண்ணிடுவானுங்க.
சரிங்க.
எல்லாத்துக்கும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா குஞ்சுகளுக்கு டிவார்ம் பண்ணிடுவானுங்க. டிவார்ம் பார்த்தீங்கன்னா டானிக் இருக்குதுங்க. டானிக் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு வந்து எம்எல் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் கணக்கில் வெயிட் ரேஷியோவில் கொடுத்துருவானுங்க. டிவார்ம் டானிக்கும் கொடுத்துருவானுங்க.
சரிங்க.
மெயினாக பார்த்தீங்கன்னா குஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் தான் இருக்குங்க. சேவல்கள் பெரிய சேவல்கள் ஆகி கொஞ்சம் தொந்தரவு பண்ணுற மாதிரி இப்போ கோழிகளை இம்சு பண்ணுற மாதிரி அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சேவல்களெல்லாம் கட்டுத்தர போட்டுருவாங்க.
கட்டுத்தரையில் போட்டுருவீங்க, அதாவது கூண்டில் அடைச்சிருவீங்க.
ஆமாம், க ஆ கூண்டில் அடைச்சிருவாங்க.
இதெல்லாமே வந்து விற்பனைக்குங்களா இல்லை?
ஆ இது சேவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக விற்பனைக்கு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு அஞ்சாறு வருஷமா சேவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விற்பனை ஆகிட்டு தான் இருக்குதுங்க நம்மள்ட்ட.
சரிங்க. கலர் நிறைய இருக்க மாட்டிருக்கு.
ஆ ஆமாங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கலர்கள் இருக்குங்க.
செங்கருப்பு, டைகருப்பு, பொன்றம், அது போக மயில்.
ஆமாங்க, மயில் எல்லாமே எல்லா நேரத்துலையும் சேவல்கள் இருக்குங்க.
இப்போ அதே மாதிரி இன்னொரு டவுட்டுங்க. இப்போ வந்து இது வந்து லைனேஜாவே இந்த மாதிரி ஹைட்டு வெயிட்டுமா வர்றதா இல்லை நீங்க இல்லை வந்து ஒரு சில ஆளு வந்து டானிக் எல்லாம் நிறைய கொடுப்பாங்க?
ஆமாங்க, இது எல்லாமே லைனேஜ் கோழி தானுங்க எல்லாமே. இல்ல இல்லைங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட பார்த்தே பிடிச்சிக்கலாங்க.
ஆ.
குஞ்சுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னு எப்படி எல்லாம் வ- வளர்ப்பு முறை எல்லாம் இங்கேயே நிக்கிற பட்டா தானுங்க.
சரிங்க.
ஆஹ் நம்மளதே இன்னொரு தோட்டம் அந்தால இருக்குதுங்க வீட்டுக்கிட்ட.
சரிங்க.
இது இந்த இந்த தோட்டம் தனியா இருக்குதுங்க.
ஆ.
இங்க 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 வந்து அங்க சேவல் வந்து இங்க நான் கொண்டு வந்து கூண்டுல போடுவேங்க. அப்புறம் அங்கேயும் பாத்தீங்கன்னா நல்லா கோழியெல்லாம் வளர்த்துறேங்க.
சரிங்க.
அங்கேயும் நாங்க பாத்துக்கணுங்க.
ஆ.
நான் அங்கேயும் பாத்துக்கணுங்க.
அங்கேயும் பார்த்துக்குவீங்க. ஆ, கிட்டத்தட்ட இன்னும் இந்த ஃபார்ம்ல மட்டும் எத்தனை சேவல்கள் கோழிகள் இருக்குங்க மொத்தமா?
இங்க வந்து பாத்து இங்க கோழிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாய் கோழிகள்லாம் கம்மி தானுங்க. ஒரு மூணு கோழி நாலு கோழி தான் இருக்குங்க.
சரிங்க.
அந்த ஃபார்ம்ல வேணா பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் வச்சிருக்கிறேனுங்க கோழி. ஒரு ஒரு ப இருபது வடை வச்சிருக்கிறேங்க.
அதிகம் வச்சிருக்கீங்க. ம்.
இப்போ ப்ரீடிங் சேவல் ஒரு நாலு சேவல் வச்சிருக்கிறேங்க.
நாலு சேவல் வச்சிருக்கீங்க.
நல்ல லைனான சேவலே வச்சிருக்கிறேங்க. நல்ல கலர்ல லைன்ல எல்லாம் அருமையான சேவலை வச்சிருக்கிறேனுங்க.
சரிங்க.
இந்த ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா சேவல்களும் கம்மியா தான் இருக்குங்க. அந்த ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா சேவல் கூண்டுக்கு போடுறதுக்குன்னே தனியா இடம் ஒதுக்கி இருக்கிறேனுங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா தான் அதிக சேவல்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபார்ம்ல நிறைய வச்சிருக்கிறேனுங்க.
சரி சரி. அதில் நிறைய இருக்கு.
அதுல நிறைய இருக்குதுங்க.
சரிங்க. இப்போ இதுக்கு வந்து கோழிகளுக்குன்னு எடுத்துட்டோம்னா மெயின் என்னென்ன மாதிரி நோய்கள் வருங்க?
நோய்கள் வந்து பாத்தீங்கன்னா மெயினா வெள்ளை கழிச்சலுங்க. இந்த மழை காலத்துல மெயினா சளி பிடிக்குங்க.
ம். சளி பிடிக்கும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ஓப்பன் பிளேஸ்ல வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, நம்ம ஆமா நம்மளதெல்லாம் பாத்தீங்கன்னா குஞ்சுல இருந்து எல்லாம் இப்படியே இருக்கிறதானுங்க.
ஆ.
நாம எதுவும் வந்து பாத்தீங்கன்னா அடைச்சு வைக்கிறது வேலையே ஆகாதுங்க. ஆரம்பத்துல இருந்து எல்லாம் மழை வெயில் எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆன குஞ்சுகள் தானுங்க.
சரி சரி. ஆ.
அதனால நம்மள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எது பெருசா வராதுங்க.
சளியெல்லாம் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா க்யூர் பண்ணிடுவானுங்க.
ஆ
ஆரம்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன உண்டான ப்ரிவென்ஷன் மெத்தடு, இப்போ டா சிரப்பு, டேப்லெட்டு, டானிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கரெக்டாக கொடுத்து காப்பாற்றிடுவானுங்க. எந்த மெயின்டைன் பண்ணிடுவானுங்க.
மெயின்டைன் பண்ணுறீங்க.
எதுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ஸ்டேஜை முத்தோடுறதுக்கு விட மாட்டேனுங்க.
சரி சரி. ம்
ஆரம்பத்திலேயே நோவு க கணிச்சிட்டேன்னா அது எதுக்கு மருந்தெல்லாம் வச்சிருக்கிறேனுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு விட்டுருவோங்க. மாமா வருவாருங்க. மாமாவை பார்த்து வந்து சேவல்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சுன்னா ஃபோன் பண்ணி சொன்னோன்னா அவரும் வந்துருவாருங்க. அவரும் வந்து மெயின்டைன் பண்ணிக்குவாருங்க எல்லாம்.
சரி சரிங்க. ஆ இப்போ வந்து நீங்கள் இங்கே வந்து சேவல் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ சேவல் வேணா கான்டாக்ட் பண்ணலாங்க ப்ரோ.
ம்
நான் ரெகுலராக என்னால் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் கொடுக்க முடியாதுங்க.
ம்
ரொம்ப தேவைப்படையில் நான் ஏதாச்சும் கேட்குறவங்களுக்கு ஏதோ பார்த்து பண்ணி கொடுக்குறேனுங்க, பண்ணி கொடுக்குறேங்க.
பண்ணி கொடுக்குறேன். சரி, சிக்ஸ் எல்லாங்க?
சிக்ஸ் எல்லாம் எதுவுமே கொடுக்க மாட்டேனுங்க. சிக்ஸ் எல்லாம் நான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு சேவலும் வாங்கிட்டு வந்தேங்க, அதை ப்ரீட் பண்ணிங்க, முட்டை எடுத்து வச்சு அடை வச்சு குஞ்சு பறிச்சு அந்த சிக்ஸ் கொடுக்குறதுல எனக்கு பிரயோஜனம் இல்லைங்க.
சிக்ஸ். ம் சரிங்க.
சேவலாக கொடுத்துட்டா ஒரு ரேட்டுக்கு விற்கிதுங்க, அதனால பரவாயில்லைங்க.
ம் எப்படி கேஜி கணக்கு மாதிரி கொடுப்பீங்களா இல்லை பீஸ் பீஸ் ரேட் தான்?
பீஸ் கணக்கில் கொடுத்துருவேனுங்க. ஆமாங்க
அது சேவலோட வீரியத்துக்கு தகுந்த மாதிரி, வீரியம் நிறத்துக்கு தகுந்த மாதிரி.
ஆமாங்க, நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவேனுங்க.
சரிங்க. இப்போ வந்து லைனேஜ்னா இப்போ எப்படிங்க நீங்கள் பெருவெட்டு சேவலாவே பிடிச்சி இது பண்ணுவீங்களா?
ஆமாங்க, பெருவெட்டு சேவலையை தான் நம்ம ப்ரீட் பண்ணுறது எல்லாமேங்க.
இப்போ எனக்கு இன்னொரு டவுட்டுங்க, அந்த பெருவெட்டு விடைகள் பார்த்தீங்கன்னா
சரிங்க அண்ணா.
இப்போ பெருவெட்டு விடைகள் பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே வந்து எத்தனை முட்டை வச்சாலும் அதிகமாக குஞ்சு பொரிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
சரிங்க. அப்படிலாம் இல்லைங்க, பெருவெடு விடையெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் சேவல் நல்லா ப்ரீட் பண்ணணுங்க விடையில.
ம்
முட்டை வந்து பார்த்தீங்கன்னா முட்டை விட்ட உடனே அந்த முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணணுங்க.
சரிங்க
எல்லாம் வெளியே அசால்ட்டாக வச்சிருவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழி முட்டையை விட்டாலும் அந்த ஒரு முட்டை ஒசரம் பார்த்தீங்கன்னா அந்த கோழி முட்டை விட்ட உடனே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள் ஸ்டோர் பண்ணிடுவேனுங்க. முட்டையில டேட் போட்டு வச்சிருவேனுங்க. மொத நாள் அதிகமாக பத்து நாளைக்கு மேலே ஆன முட்டைகளை எடுத்து மொதல் அடை வச்சிருவேனுங்க.
சரிங்க.
நான் அப்படித்தான் வச்சு கரெக்டாக பண்ணிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா கரெக்டாக பறிச்சுக்குங்க பறிச்சுக்குங்க.
பறிச்சு இப்போ இன்குபேட்டரில் வச்சு பொரிக்கிறது பெஸ்ட்டுங்களா இல்லை இதில் வச்சு பொரிக்கிறது?
இங்கு இல்லைங்க, நம்ம கூட நம்ம சேவல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர்ல செட் ஆகாதுங்க. நாம கொடுக்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர்லேருந்து கொடுத்தோம்னா இன்குபேட்டர்ல வச்சா ஒரு சில குறைபாடுகள் வருதுன்னு சொல்றாங்க.
ம் ம்
நான் இன்குபேட்டர்ல வச்சதும் கிடையாதுங்க.
சரிங்க.
ஆனா வச்சிருந்தவங்க எல்லாம் ஒரு ஒரு காலில் ஊனம் வருது, கால் நகம் விரல் திரும்புது, அந்த மாதிரி எல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆஹ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க.
இந்த அங்கலட்சணம் வந்து கம்மியாக வரும். ம்
நம்மளுதுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோழி இன்னைக்கு வரைக்கும் இன்குபேட்டர் கிடையாதுங்க. ஒரு குஞ்சு வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா எல்லாம் மழை வெயில்கள்லாம் பாத்தீங்கன்னா தெரியுங்க.
எல்லாம் இயற்கையாகவே விட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
எல்லாம் இயற்கை தானுங்க. எந்த குஞ்சுகளுக்கும் பாத்தீங்கன்னா அந்த டல் ஆகிறது, குறுகிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டாங்க. அப்படி குறுகுனாலும் உடனே வந்து பாத்தீங்கன்னா மருந்துகள், டானிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் டப்புன்னு கொடுத்துருவானுங்க.
சரிங்க. அதெல்லாம் இயற்கையான முறையிலேயே வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆஹ் எல்லாமே இயற்கை தானுங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி கோழிகள் குஞ்சுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். குஞ்சுகள்ல பெரிய சேவல்கள் வேணா உங்களை
வெறும் சேவல்கள் வேணா கான்டாக்ட் பண்ணிட்டுங்க. நான் என்னால் இருக்கிறத பொறுத்து நாம வந்து பார்த்தீங்கன்னா சேவல்கள் எப்படி கொடுக்கறத பொறுத்து நான் கணக்காக கொடுக்கும்போது, ஏன்னா ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கிறேங்க, வாங்கிட்டு இருக்கிறாங்க என்கிட்ட.
ஆ ம் சரிங்க.
அவங்கள தவிர்த்து ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறவங்களுக்கு ஏதோ பார்த்து என்னால் கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு கோழிகள் கொடுக்குறேங்க.
இல்லை, இந்த மாதிரி லைனேஜ் பிரீடு உங்களுக்கு தெரிஞ்சு வேற பக்கம் ஃப்ரெண்டு அந்த சரௌண்டிங்கில் இருந்தாலும் வாங்கி தர முடியுங்களா?
இதே மாதிரி சேவல்கள் வேணும்னா நான் வெளியே இருந்து கூட நான் ரெஃபர் பண்ணுறேங்க. நான் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அவங்கள கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க.
சரி, ஓகே. ஏன்னா இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா சந்தைக்குன்னு வரும்போது பத்து குஞ்சு பொறிக்குன்னா பத்து குஞ்சுல லட்சணமான குஞ்சுகளை பூரா ஃபார்ம்ல ஒதுக்கிடுவாங்க.
சரிங்க. சரி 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 சரிங்க.
அதை கொஞ்சம் வீரியம் கம்மியா இருக்கிறது இந்த மாதிரி கோழிகள் தான் சேவல்கள் தான் வரும்.
க ஓ சரி. இல்லைங்க, நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப்பாக பத்து குஞ்சு பறிக்கணும், பத்தும் டாப்பாக வராதுங்க.
அதுக்கோசரம் தான் கேட்குறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாலு டாப்பாக வருங்க, மீதி ஆறு கொஞ்சம் இதாக தான் வருங்க.
ஆமா,
நம்மள்ட்ட எல்லாமே இருக்குங்க, இங்கே கலந்துதான் இருக்குங்க. நான் வந்து அதை தனியாக பிரித்து வைக்க முடியாது, இதை தனியாக பிரித்து வைக்க முடியாது, எல்லாமே வச்சிருக்கிறேங்க.
சரி. ம்.
ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கையில ரேட்டுக்கு தகுந்த மாதிரி பீஸுக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்றேனுங்க. இவ்வளோ நாள் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேனுங்க.
சரி, ஓகே,
வந்து வளர்ப்புக்குன்னு வந்து ஆசைப்பட்டு தேவைப்படுறவங்க கேட்கும்போது நான் அதுக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன பார்த்துட்டு எதாவது அனுசரித்து பண்ணிக்கலாம், பண்ணி கொடுக்குறேங்க.
பண்ணிக்கலாம். ஆ, இது போக வேற என்னென்ன உங்ககிட்ட கிடைக்கும்?
நம்மள்ட்ட புறா இருக்குதுங்க, கோழி இருக்குதுங்க, வாத்து கொடுக்குறேங்க, மாடு நாட்டு மாட்டு பால் கிடைக்குங்க.
ம்.
நாட்டு மாட்டு ரெகுலராக கிடைக்குங்க.
ரெகுலராக கிடைக்கும்.
நாட்டு மாட்டு பால் அவங்க தேவைக்கேற்ப இப்போ சுத்தமான காங்கேய நாட்டு மாட்டு பால் தான் இருக்குதுங்க.
சரிங்க.
வேற இந்த கிர்ரு சாகிவால் இந்த மாதிரி பிரீடும் கிடையாதுங்க.
ம். சரிங்க.
ஆசைக்கோசரம் நாட்டு மாடு காங்கேய மாடு வாங்கினேங்க. அது கடைசியில் சுற்றி நான் ஈரோடு டவுனுக்குள்ளே இருக்கனால அக்கம் பக்கத்துல எல்லாம் சுற்றி பால் கேட்க முடியும். பாலை நான் அப்படியே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சேங்க. இப்போ பால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக பால் கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்க.
சரி.
பக்கத்தில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே ரொம்ப லாங் என்னால் ஈரோடு டவுன் வரைக்கும் போய் கொடுக்க முடியறது இல்லைங்க.
ஆ,
இங்கே ஒரு சுற்றி ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே பால் மட்டும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேனுங்க.
சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகேங்க ஜி.
ஓகேங்க.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நான் ஆ நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight six zero eight nine four two six eight த்ரீங்க.
Eight three.
Eight த்ரீங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.